Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் Sulbikar. தளபதி விஜய் அவர்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய 3ஆம் ஆண்டு துவக்க விழா இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டு பேசும்போது நான் ஊழல் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அதிமுகவையும் திமுகவையும் ஊழல் கட்சிகள் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்படி சொன்ன விஜய் அவர்களை பற்றி அவர் 15 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்திருக்கிறார், அதாவது 15 கோடி ரூபாய் வருமானத்தை மறைச்சு வரி ஏய்ப்பு செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு நேற்று வந்துருச்சு. ஸோ இதை வச்சு என்னன்னா, இவர் தான் ஊழலை ஒழிக்க போறாரா, ஊழலை ஒழிக்க போறேன்னு சொன்னாரு, கரைபடியாத கரத்துக்கு சொந்தக்காரன்னு சொன்னாரு, ஆனா அவரே வந்து இந்த மாதிரி வருமான வரி ஏய்ப்பு செய்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி திமுக அதிமுக கூடுதலாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களும் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த வரி ஏய்ப்பு விஜய் அவர்கள் செய்தார்களா? இந்த 1.5 கோடி ரூபாய் அபராதம் எதற்காக விதிக்கப்பட்டது? இந்த வழக்கினுடைய நிலவரங்கள் என்ன? இந்த ஊழல் அல்லது இந்த வரி ஏய்ப்பு இது ரெண்டும் ஒன்று தானா அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல தெளிவா பேசியிருக்கிறோம். இந்த Vetri Vaagai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். உண்மையிலே இந்த வழக்கு விவரம் என்ன அப்படின்னு சொன்னா, 2015 வந்து செப்டம்பர்ல புலி படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் அங்க வந்து ஒரு ரெய்டு நடக்குது. அதுல வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு 10-15 கோடி ரூபாய் கொடுத்ததாக ஒரு கணக்கு அங்கே காண்பிக்கப்படுகிறது. அப்ப அங்க இருந்து நேரடியாக வந்து விஜய் அவர்களுடைய வீட்டிலையும் வந்து ஒரு ரெய்டு நடத்தப்படுகிறது. அங்க பார்க்கும்போது அங்க சொல்லப்பட்ட தகவல் படி இங்க ஒரு 15 கோடி ரூபாய் காமிக்குது இருக்குது. ஸோ வருமான வரித்துறை என்ன செய்யுதுன்னா, இந்த பணத்துக்கான வருமானத்தை வரியை வந்து தளபதி விஜய் அவர்கள் கட்டல, இது கணக்குல காண்பிக்கப்படல, மறைந்த சம்பளம் மறைக்கப்பட்டிருக்கிறது, அதன் காரணமாக 1.5 கோடி ரூபாயை நாங்க விதிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி 1.5 கோடி ரூபாய் அபராதமாக விதிக்கப்படுகிறது. வருமான வரித்துறை என்ன சொல்லுதுன்னா, நாங்க ஒருவேளை ரைடு நடத்தாம இருந்திருந்தால் இந்த பணம் மறைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி வருமான வரித்துறை சார்பில் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கப்படுகிறது. ஆனா விஜய் அவர்களுடைய தரப்புல என்ன சொல்லப்படுகிறதுனா, 2015 2016 இந்த காலகட்டத்தில் வாங்கின சம்பளத்தினுடைய வரியை வந்து 2016 2017 ஜூலை வரைக்கும் கட்டிக்கலாம். அது மட்டும் இல்ல, அது அந்த படத்திற்காக பெறப்பட்ட அட்வான்ஸ் தொகை தான், அதற்கு அடுத்தபடியாக முழுமையான தொகையை வாங்கல. அப்ப 2015 வாங்கப்பட்ட அட்வான்ஸ் தொகையை உடனே வந்து வருமான வரியில சேர்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நியாயமானது கிடையாது அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் கிடையாது, ஒருவேளை நீங்க நாங்க வருமான வரித்துறை ரெய்டு நடத்தல அப்படின்னு சொன்னா இந்த பணத்தை வந்து நாங்க மறைச்சிருப்போம், வரி கட்டியிருக்க மாட்டோம்னு சொல்லி யூகத்தினுடைய அடிப்படையில வருமான வரித்துறை முடிவெடுத்து ஒரு அபராதத்தை விதித்தது தவறு. ஏன் அப்படின்னு சொன்னா, விஜய் அவர்கள் இந்தியாவிலேயே அதிகமாக வரி செலுத்தக்கூடிய நடிகர்கள்ல ஒரு நபராக இருக்கிறார். ரெண்டாவது இடத்துல அவர் இருக்கிறார். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அவர் இந்த 15 கோடி ரூபாய், அதுக்கு முன்னாடி அவர் மேல எந்த வருமான வரி ரைடும் இல்லை, வருமான வரியை வந்து வருமானத்தை வந்து மறைத்ததாக எந்த வழக்குகளும் கிடையாது. அப்படி எந்த எவிடன்ஸுகளும் இங்க அந்த இதுகளே அந்த வருமான வரித்துறை அந்த இடத்துல போய் ரெய்டு நடத்தும் போதே, அன்றைய தினம் Vijay அவர்களுடைய வீட்டில் போய் ரெய்டு நடத்தும் போதே அப்படி இது அதை தாண்டி வேற எந்த எவிடன்ஸுமே கலெக்ட் பண்ணலை, அப்படி எந்த பணமுமே, அதாவது கணக்கில் காட்டப்படாத பணங்கள் எதுவுமே எடுக்கப்படலை. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒருத்தருடைய நாணயத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய வகையில நாங்கள் ரெய்டு நடத்தலைன்னா Vijay அவர்கள் இதை வருமானத்திலே காமிச்சிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு யூகத்தினுடைய அடிப்படையில இந்த அபராதத்தை விதித்தது தவறு அப்படிங்கிறது Vijay அவர்களுடைய தரப்புல வாதம். ஸோ இப்போ நேற்றைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது ஏதோ வருமான வரித்துறை Vijay அவர்கள் மேல Vijay வரி கட்டல, 15 கோடி ரூபாயை மறைச்சிட்டாரு அப்படிங்கிறன்னு சொல்லி வருமான வரித்துறை அவர் மேல போடப்பட்ட வழக்கினுடைய தீர்ப்பு கிடையாது. மாறாக Vijay அவர்கள் தன்னுடைய உரிமையை நிலைநாட்டார், தான் குற்றமற்றவன், அது எப்படி நான் வந்து இந்த 15 கோடி ரூபாயை மறைத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி யூகத்தினுடைய அடிப்படையில வருமான வரித்துறை முடிவெடுத்து என் மேல வழக்கு, என் மேல வந்து அபராதத்தை விதிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில அவர் வந்து உயர்நீதிமன்றத்தை நாடுகிறார். இந்த வழக்கினுடைய தீர்ப்பு தான் நேற்றைய தினம் வந்திருக்கு. இப்போ இது வந்து ஒரு இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு வருமான வரி சம்பந்தப்பட்ட ஒரு சிக்கல் தான், இதுல குற்றம் கிடையாது. ஏன்னா இந்த 15 லட்சம் ரூபாய்க்கு, 15 கோடி ரூபாய்க்கு Vijay அவர்கள் வருமான வரியை கட்டாம இல்லை, அடுத்த வருஷத்திலே அதை வந்து கட்டியிருக்கிறார். ஆனா இங்க குற்றச்சாட்டு என்னன்னா, இவர் ஒருவேளை நாங்க ரைடு நடத்தாம இருந்திருந்தால் இந்த பணத்தை மறைச்சிருப்பார் அப்படிங்கிற யூகம்தான். அப்போ தொடர்ந்து பல வருடங்களாக வருமானத்தை கரெக்டாக வரி கட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர், நீங்க ஒரு யூகத்தினுடைய அடிப்படையில் எனக்கு ஒரு அபராதம் போடும்போது அந்த அபராதத்தை நான் ஏன் கட்டணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நியாயமான ஒரு கோரிக்கைக்காக தான் நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறார். உண்மையிலே அவர் மேல குற்றம் இருந்துச்சுன்னு சொன்னா 15 கோடி ரூபாய் அவர் வந்து வருமானத்தை மறைத்திருந்தார், அதனால் அவருக்கு 1.5 கோடி ரூபாய் அபராதம் விதிச்சிருந்தாங்கன்னா குற்றம் உள்ள நெஞ்சு குறு கொடுத்துருக்கும். அப்படியே அதை சைலண்டா அடக்கி வச்சுக்கிட்டு சரி ஒரு 1.5 கோடி ரூபாய் தானே கட்டிட்டா போச்சு அப்படின்னு சொல்லி கட்டியிருப்பார். ஆனா Vijay அவர்கள் கட்டலை. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த 1.5 கோடி எல்லாம் அங்க பிரச்சனை. Vijay அவர்களுடைய நாணயம், Vijay அவர்கள் இந்த அவர்களுக்கு மேல இருக்கக்கூடிய நன்மதிப்பு அது கெட்டு போகுது, அதுதான் பிரச்சனை. அது 1.5 கோடி ரூபாய் அபராதம் இல்ல, ஒருவேளை அது 1.5 லட்சம் ரூபாய் அபராதமாக இருந்திருந்தா கூட Vijay அவர்கள் கட்டியிருக்க மாட்டார். ஏன் 150 ரூபாய் அபராதமாக இருந்திருந்தா கூட Vijay அவர்கள் கட்டியிருக்க மாட்டார். ஏன்னா அவர் அப்படிதான், அவர் செய்யாத ஒரு தவறுக்கு ஏன் தண்டனை அனுபவிக்கணும் அப்படிங்கிறத அவருடைய கான்செப்ட். சரி, இப்போ நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்துருச்சே, இப்போ தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அப்ப அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் தானே, அப்ப அவர் குற்றவாளி தானே அப்படின்னா இல்ல. இது வந்து ஒரு வருமான வரி சம்பந்தப்பட்ட வருமான வரி சார்ந்த ஒரு சிக்கல் தான், இதுல குற்றமே கிடையாது. அப்படி குற்றம்னா Vijay அவர்களுக்கு சிறை தண்டனை தானே விதிச்சிருக்கணும். இது வந்து குற்றம் கிடையாது. இது இந்த வருமான வரி கட்டுறதுல இயல்பாகவே வருமான வரி தாக்கல் செய்யறதுல இருக்கக்கூடிய இயல்பான பிரச்சனை. இது பல தொழிலதிபர்களுக்கு வரும், பெரிய பெரிய நடிகர்களுக்கு வரும், அதிகமான பல கோடிகளை வந்து வருமானம் வரி கட்டக்கூடியவர்களுக்கு இயல்பாகவே ஏற்படக்கூடிய பிரச்சனை. ஏன் இந்த ஜிஎஸ்டில எல்லாம் எவ்வளவு குளறுபடிகள் இருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை தான். ஸோ இதை மையப்படுத்தி பார்த்தீங்களா இவர் வருமானத்தை இந்த வழக்கே இந்த நீ இந்த ஊடகங்கள் வெளியிட்ட செய்தியே தப்பு. வருமான வரியை மறைத்த, வருமானத்தை மறைத்தார், வருமானத்தை மறைத்தார் சொல்லக்கூடிய செய்தியே தப்பு. வருமானத்தை மறைத்ததாக அவர் மேல குற்றம் சாட்டப்பட்ட வழக்கு, அந்த வழக்கை தளபதி விஜய் அவர்கள் தான் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்கிறார்கள். ஒரு உரிமை தனக்கான ஒருவேளை நியாயம் நிலைநாட்டப்பட்டு விடும் வழக்கா இது பண்றாரு. இப்ப நீங்க நினைக்கலாம், நீதிமன்றத்திலே தீர்ப்பு வந்துருச்சு, அப்ப அது கரெக்டான தீர்ப்பாக தானே இருக்க முடியும், உண்மையிலே விஜய் அவர்கள் தவறாக செய்தவர்கள் தானே அப்படின்னா இல்லை. நீதிமன்றத்தில் எத்தனையோ தீர்ப்புகள் வந்திருக்கு. எல்லா தீர்ப்புமே வந்து நம்ம கரெக்டான தீர்ப்புன்னு சொல்ல முடியாது. வருமான வரித்துறை ஒரு பார்வையில ஒரு கோணத்துல அந்த விஷயத்தை அணுகலாம், அல்லது விஜய் அவர்களுடைய தரப்பு அவர்கள் ஒரு கோணத்துல அந்த வழக்கை வந்து அணுகியிருக்கலாம். இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை தான். இப்போ தீர்ப்பு வந்தது அப்படிங்கிறதுக்காக அது முழுமையாக விஜய் அவர்கள் குற்றவாளின்னு சொல்ல முடியாது. உதாரணமாக அந்த ஹாசினி அந்த குழந்தைய வந்து கொடூரமாக ஒருத்தன் எரித்து கொலை செய்த வழக்கு, பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கு, உலகத்துக்கே தெரியும் அந்த அயோக்கிய பையன்தான் கொன்னது அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றத்தால் அவன் மேல தண்டனை கொடுக்கப்பட்டது. உச்ச நீதிமன்றத்துல அதற்கு போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி இப்போ வெளியே வந்துட்டான், ரிலீஸ் ஆயிட்டான். இப்போ அவனை குற்றவாளி இல்லையே நம்ம முடிவு எடுத்துட முடியுமா? நீதிமன்றம் தான் சொல்லிடுச்சு குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் அவனை நம்ம திட்டிருக்கிறோம், இவ்வளோ நாள் அவனை பேசியிருக்கிறோம், அவரை பற்றி எவ்வளோ கருத்துக்கள் பேசியிருக்கிறோம், இதெல்லாம் நம்ம மாற்ற முடியுமா? முடியாது. அப்போ நீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பு வந்தது அப்படிங்கிறதுக்காகவே இல்லை. இனி அடுத்து வந்து அப்பீலுக்கு போகலாம், தளபதி அவர்கள் நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்கு போகலாம், உச்ச நீதிமன்றத்துக்கு போகலாம், இல்லை இதுக்கே வேற ஏதாவது மேல்முறையீடுகள் இருக்கு பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா அதை பண்ணலாம். புரியுதா? இங்க என்ன விஷயம்னா, தவறு செய்யாத ஒருத்தர் மேல போடப்பட்ட அந்த அபராதம் அதை கட்டுறது, அது கட்டினா தவறை செய்துக்கிட்டோம் அப்படிங்கிறது ஒத்துக்கிறதுக்கு சமம். அப்ப தவறு செய்யாத ஒரு மனுஷன் ஏன் அபராதம் கட்டணும்? அதுதான் அவருடைய நோக்கம். ஸோ இதே மாதிரி 2012 அவர் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் அப்படிங்கிறத ஒன்று வாங்கியிருந்தார், இங்கிலாந்துல இருந்து இறக்குமதி செய்திருந்தார். அதுக்கும் வந்து இவர் வரி கட்டல. அதுல கூட நீதிமன்றத்தில் அவர் மேல கடுமையான அதாவது ஆன்டி நேஷனல் அப்படின்னு வரைக்கும் கடுமையான விமர்சனங்களை வந்து நீதிபதி வச்சிருந்தாரு. இவர் வந்து வரி கட்ட மாட்டாரு, வரி கட்டுறதுக்கு இவருக்கு இல்லை இஷ்டம் இல்லை, வரி கட்டுறது பிடிக்காது, இவர் வந்து எங்க ஊழலை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வழக்கும் தளபதி தான் வழக்கு போட்டிருக்கிறார். முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அந்த வழக்கினுடைய உண்மைத்தன்மை என்னன்னா, இங்கிலாந்துல இருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய அந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார், அந்த காருக்கு கஸ்டம் டியூட்டின்னு ஒன்று இருக்கு, இறக்குமதி வரி. அதை வந்து தளபதி வந்து கட்டியிருக்கிறார். அதுக்கப்புறம் இயல்பாக வரக்கூடிய எல்லா காருக்கும் வர மாதிரி ரோட் டாக்ஸ், அந்த டாக்ஸ், இந்த டாக்ஸ் எல்லாமே கட்டியிருக்கிறாங்க. கூடுதலாக மாநில அரசாங்கம் மாநில வரி, அதாவது உள்நுழைவு வரி, என்ட்ரி டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு டாக்ஸை போடுது. இந்த saattai duraimurUGANலாம் அது 1 லட்சம் ரூபாய் தான் டாக்ஸ் அப்படின்னாங்க, இல்லை 35 லட்சம் ரூபாய் கிட்ட அந்த டாக்ஸ் வருது. அப்ப தளபதி வந்து என்ன பண்றாருன்னா, இந்த என்ட்ரி டாக்ஸ் இருக்கு, அதுல இருந்து எனக்கு விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நியாயமான ஒரு இயல்பான ஒரு கோரிக்கையை, உரிமையை நீதிமன்றத்துல வழக்கு போட்டு கேட்கிறார். காசு ஒருத்தர்கிட்ட இருக்கு அப்படிங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு போடக்கூடிய வரியெல்லாம் கட்டணும் அப்படிங்கிறது இல்லை. இது வந்து ஒரு பொதுநல வழக்காகவே தான் நம்ம கருதணும். ஏன் அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவர் 35 லட்சம் ரூபாவை உள்நுழைவு வரின்னு கட்டுறது ஈஸி. ஆனால் சாதாரணமாக 2 கோடி ரூபா 3 கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய உங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் இருக்கணும், எடுக்கணுங்கிற ஆசை இருக்கும் இல்லையா? அப்போ அவங்களுக்கு அது ஒரு பெரிய வரிச்சுமையாக தான் இருக்கும். அப்படிங்கிறதுக்காக இயல்பாகவே ஒரு வரிச்சுமை அப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவர் போடப்பட்ட அவர் வந்து நீதிமன்றத்தை நாடுறாரு. இதுல வந்து எனக்கு வரிச்சுமை வரியை வந்து குறைக்கணும், இந்த என்ட்ரி டாக்ஸ் அப்படிங்கிறத வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீதிமன்றம் அதுக்கு வந்து அவருக்கு அந்த ரத்து செய்யலை, இல்லை அது வந்து வரி கரெக்டு தான், அது மாநில அரசு விதிக்கக்கூடிய வரி அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்சம் ரூபா வழக்கு போடுறதுக்கு ஒரு அபராதத்தையும் போடுறாங்க. ஸோ அதுக்கு பிறகு தளபதி வந்து என்ன பண்றாருன்னா இன்னொரு வழக்கு போட்டு அதில் வந்து அவர் மேலே சொன்னப்பட்ட சில கருத்துக்கள், ஆன்டி நேஷனல்ஸ் அப்படின்லாம் சொல்லப்பட்ட கருத்துக்களை வந்து நீக்கணும் அப்படிங்கிறத நீக்கியிருக்காங்க. சொல்லி நீக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான வரியையும் செலுத்தியிருக்கிறாங்க. இந்த விஷயத்துல என்னன்னா, தன்னுடைய ஒரு உரிமையை ஒரு சாதாரண இந்திய பிரஜையாக அவர் தன்னுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். நீதிமன்றம் அதுல எந்த முடிவு வேணாலும் எடுத்திருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா இயல்பா ஒரு பணக்காரர் அல்லது ஏழை அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் இல்லை. இப்போ உதாரணமா ஒரே ஒரு நாள் மட்டும் நம்ம பஸ்ல பயணம் செய்யறோம், மற்ற நாள்லாம் கார்ல போறோம், பைக்கில் போறோம். ஒரே ஒரு நாள் நம்ம பஸ்ல பயணம் செய்யறோம். அப்போ பஸ்ல பயணம் செய்யும் போது அந்த பஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு நாள் தானே நம்ம வந்துட்டு போறோம், நமக்கு என்ன பிரச்சனை, நாளை இருந்தால் நம்ம கார்ல போயிடுவோமே அப்படின்னு ஒதுங்கிறது ஒரு பொதுவான மக்களுக்கு பொதுநல சேவை செய்யக்கூடியவர்களுக்கு அழகு இல்லை. அதுல அந்த ஒரு நாள் போகும்போது நமக்கு என்ன தோணுதோ, என்ன பிரச்சனைகள் இருக்குதோ அதை சரி செய்யணும். அதுல தவறுகள் இருக்குன்னா அந்த தவறுகளை அரசு அதிகாரிகளும் சுட்டி காட்டணும் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அது அவர்கள் தான் உண்மையான மக்கள் சேவகர்களாக இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி தளபதி என்ன பண்றாருன்னா, இப்படி ஒரு 35 லட்சம் ரூபா கஸ்டம் டியூட்டி கட்டியாச்சு, ரோட் டாக்ஸ், அந்த டாக்ஸ், இந்த டாக்ஸ் எல்லாம் கட்டியாச்சு, அப்புறம் என்ன எக்ஸ்ட்ரா ஒரு உள்நுழைவு வரின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய வரியை போடுறாங்க. இந்த வரி வந்து தவறானது, இது வந்து சுமை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு நீதிமன்றத்தை நாடுறது எந்த வகையில தவறு. அவர் மேல யாருமே வழக்கு போடல இது வரைக்கும் வந்த தீர்ப்போ, இந்த ரெண்டு தீர்ப்பும் சரி, அவர் மேல இவர் வரி கட்டல அப்படின்னு சொல்லி அரசு போட்ட வழக்கோ அல்லது வருமான வரித்துறை போட்ட வழக்கோ கிடையாது. அவர் நீதிமன்றத்துல தன்னுடைய உரிமையை கேட்டு ஒரு வழக்கு போடுறாரு, அதுல வந்திருக்கக்கூடிய தீர்ப்புகள் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இந்த திமுக அதிமுக இந்த நாம் தமிழர் சோம்பிஸ் எல்லாம் பாத்தீங்களா, இவர் ஊழலை ஒழிக்க போறேன்னு சொல்றாரு, இவர் எப்படி ஊழலை ஒழிப்பாரு அப்படின்ட்டு. இந்த ரெண்டுக்குமே வித்தியாசம் தெரியாதா உங்களுக்கு? இது வருமான வரி ஏய்ப்பு கிடையாது. வந்து வருமானத்திற்கு கூடுதலாக சொத்து சேர்த்ததோ அல்லது வாங்கின சம்பளத்தை வந்து மறைச்சதோ கிடையாது. அவர் மேல வாங்கின சம்பளத்தை இவர் மறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யூகத்தினுடைய அடிப்படையில போடப்பட்ட வழக்கு அது தப்பு அப்படிங்கிற போடப்பட்ட அபராதம் அது தவறுன்னு சொல்லி அவரே நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். ஆனா இங்க ஊழல்னா என்ன? இந்த ஊழலும் இந்த வருமான வரி சம்பந்தப்பட்ட சிக்கலும் ஒன்னா. ஊழல் அப்படிங்கிறது மக்கள் வரி பணத்துல அரசினுடைய நலத்திட்டங்கள், அரசு செய்ய வேண்டிய விஷயங்கள்ல அது அந்த மக்களுக்கு பயனளிக்காமல் அதுல கமிஷன் பார்க்கறது, கரப்ஷன் பண்றது தான் ஊழல். உதாரணமா ஒரு பாலம், 10 கோடி ரூபாய் பாலம் ப்ராஜெக்ட். இந்த 10 கோடி ரூபாயும் அரசு ஒதுக்குது. எதுக்கு? யார்கிட்ட இருந்து வாங்கின பணத்துல, வரி பணத்துல, மக்களிடம் இருந்து வாங்கிய வரி பணத்துல 10 கோடி ரூபாய் பாலம். ஆனா அந்த கான்ட்ராக்ட் நிறுவனம் 5 கோடி ரூபாய்க்கு தான் அந்த பாலத்துக்கு செலவு பண்ணுது. மீதம் இருக்கக்கூடிய 5 கோடி ரூபாவை என்ன பண்ணுதுன்னா இந்த அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் லஞ்சமா கொடுக்குது. இதுதான்டா ஊழல், இதுதான் ஊழல். இந்த ஊழலும் இந்த வருமான வரித்துறை சம்பந்தப்பட்ட சிக்கலும் ஒன்னா. saattai duraimurUGAN எல்லாம் இருந்து வாய்க்கிலேயே பேசிட்டு இருக்கான். உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு? Vijay அவர்கள் தான் சம்பாதித்த, கஷ்டப்பட்டு தான் சம்பாதித்த பணத்துல வருமான வரி கட்டுறாரு. அதுல சிக்கல் இருந்துச்சுன்னா தான் சம்பாதிச்ச பணத்துல வக்கீலுக்கு காசு, அது 1.5 லட்சம் ரூபா அபராதம் விதித்தது தவறுன்னு சொல்லி 15 கோடி ரூபாய் அவர் செலவு பண்ணாலும் அவர் சம்பாதிச்ச காசை அவரு கொடுக்கிறாரு, அவரு கொடுக்கிறாரு. மாறாக திரள் நிதின்னு சொல்லி மக்கள் பணத்தை பிரிச்சு வெளிநாடுகளிலிருந்து இலங்கை தமிழர்களை நாங்கள் வாழ வைக்கிறோம்னு சொல்லி அவர்களுடைய பேர்ல பணத்தை பார்த்து அதுல சொகுசு வாழ்க்கை வாழல. அதுல தான் செஞ்ச அயோக்கியத்தனத்துக்கு மாசம் மாசம் 50,000 ரூபாய் காசு கொடுக்கல. தான் செஞ்ச அயோக்கியத்தனத்துக்கு தன் மேல போடப்பட்ட வழக்குக்கு நீதிமன்றத்துல எனக்காக ஆதரவாக வாருங்கன்னு சொல்லி தன்னுடைய தொண்டர்களையே தன்னுடைய ரசிகர்களையே அவர் இறக்கி விடல. அவர் சம்பாதிச்ச காசுல அவருக்கான நீதியையும் கேட்கறதுக்காக அவர் கோர்ட்டுக்கு செலவு பண்றாரு. இதுல saattai duraimurUGANுக்கு எங்க வந்துச்சு? இந்த saattai duraimurUGAN எங்க வந்துச்சு? அப்போ இந்த ஊழலையும் இந்த வருமான வரித்துறை சம்பந்தமான சிக்கலையும் ஒன்றா சேர்த்து இதை ஒரு முடிச்சு போட்டு பேசினா இதனுடைய காரணத்துல இந்த ஊழல்வாதிகளை தப்பிக்க வைப்பதற்கு இந்த கூட்டங்கள், அதான் அதிமுக திமுக அவங்க தப்பிக்க வைக்க முயற்சி பண்றாங்கன்னா அவங்க செஞ்சிருக்கிறாங்க. saattai duraimurUGAN மாதிரியான அயோக்கியர்கள்லாம் இதை செய்யறாங்கன்னா காரணம் என்ன? அப்ப அவருக்குடைய நோக்கமும் அதான், அவருடைய நோக்கமும் அதான். மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிச்சு சுரண்டி உழைக்கக்கூடியவர்கள். இந்த சாதாரணமாக இருந்தவன், ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தவன், சாதாரண கூலி தொழிலாக இருந்தவன் இன்னைக்கு கோடீஸ்வரன். உன் பேர்ல கப்பல் இருக்கு, பெரிய சாராய ஃபேக்டரி இருக்கு, பெரிய பெரிய கம்பெனி இருக்கு, பல ஆஸ்பத்திரி மருத்துவமனைகள் இருக்கிறது, பஸ் ஓடுது, அது ஓடுது, இது ஓடுது, எல்லாமே பண்ணுது. அந்த பணம் எல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? 15 கோடி ரூபாய் வருமானம். அந்த வருமானத்தை அவர் மறைத்திருப்பார் அப்படின்னு யூகத்துல ஒரு வழக்கு. அதுவும் சாதாரண ஒரு மனுஷன் பல ஆயிரம் கோடிகளை மக்கள் வரி பணத்தை சுரண்டி கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறது ஒன்னா ஒன்னா. அப்ப அதையும் இதையும் முடிச்சு போட்டீங்கன்னா என்ன நோக்கம் உனக்கு? என்ன நோக்கம்னா முழுக்க முழுக்க ஒரு நபர் மேல அவதூறு பரப்புறது மட்டும்தான். தளபதி சொன்னது மாதிரி அவருக்கு அது தேவையே இல்லை, அவருக்கு அது தேவையில்லை. மக்கள் பணம் ஒரு ரூபாய் கூட அவர் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அதெல்லாம் அவருக்கு இருக்கு. அதெல்லாம் விட்டுக்கிட்டு தான் மக்களுக்காக அவர் களத்துக்கு வர்றாரு. என்ன பணம் Vijay அவர்கள் சொன்னாரா, என்னங்க பணம், என்னங்க அது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல போறாரு. அவருக்கு அந்த வசதி இருக்கு. அவர் அதனால அவர் சம்பாதிச்ச பணத்துல அவர் ரோல்ஸ் ராய்ஸ்ல போவாரு, தனி விமானத்துல போவாரு. உனக்கு ஏன் எரியுது? திரள் நிதி பிரிச்சு கார்ல போகலையில. இப்ப நீங்க நினைக்கலாம் திரள் நிதி அது கட்சிக்காக நாங்க வாங்கணும் அப்படின்ட்டு. கம்யூனிஸ்டுகளும் திரள் நிதி பிரிக்கிறார்கள், கம்யூனிஸ்டுகளும் திரள் நிதி வசூல் செய்கிறார்கள். மக்கள்கிட்ட 5 10 1 2 உண்டியல் குலுக்கி வாங்குறாங்க. ஆனா அந்த பணத்துல அவங்க சொகுசு வாழ்க்கை வாழல, மக்கள் பிரச்சனைக்காக செலவிடுகிறார்கள், கட்சியினுடைய செயல்பாடுகளுக்காக செலவு செய்கிறார்கள். 3 லட்சம் ரூபா வாடகை கொடுக்கல அந்த பணத்துல, பெரிய கார்களை எடுத்து இது பண்ணல, தன்னுடைய சொந்த வாழ்க்கையை வந்து அந்த வசூல் செய்த பணத்துல அவங்க நடத்தல. அந்த கம்யூனிஸ்டுகளையும் உங்களையும் ஒப்பிடுவதே மிகப்பெரிய அயோக்கியத்தனம். எனக்கு என்ன இருக்கு நான் கேட்கிறேன். Vijay அவர்கள் 69 படம் நடிச்சிருக்கிறாரு. அதுல வந்திருக்கக்கூடிய வருமானத்தை வச்சு அவர் தனி விமானத்துல போறாரு. அதுல வரக்கூடிய வருமானத்தை வச்சு அவர் சொகுசு வாழ்க்கை வாழ்றாரு. seeman எத்தனை படம் டைரக்ட் பண்ணாரு? சீமானுக்கு இன்னைக்கு இந்த பகட்டு வாழ்க்கை எங்க இருந்து? மக்கள் பணம், அவர் ஒரு கட்சியினுடைய பணம், மக்கள் பணம். அப்ப மக்கள் பணத்தை ஏதோ ஒரு பேர்ல கட்சியினுடைய பேர்ல சொல்லி வசூல் செய்து சுரண்டி புழைக்கிறதும், இந்த மக்கள் பணத்தை அரசுக்கு கொடுக்கக்கூடிய இந்த வரி பணத்தை இந்த ஊழல்வாதிகள் சுரண்டி புழைக்கிறது, இந்த ரெண்டும் ஒண்ணு. மாறாக இந்த வரி ஏய்ப்பு பிரச்சனை அது கிடையாது. இந்த இடத்துல Vijay அவர்களை நீங்க கொண்டு வந்து நிப்பாட்டுறதுடைய காரணம் என்னன்னா, நாங்க எல்லாம் அயோக்கியன், அது மாதிரி நீயும் அயோக்கியன் சொல்லி சுட்டி காட்டக்கூடிய விஷயம்தான். அவரு தவறு செய்யல, அதனால நீதிமன்றத்தை நாடுகிறார். இங்க பல ஊழல்வாதிகள் மேல அமலாக்கத்துறை இடி வழக்கு போட்டிருக்கு. புரியுதா? அந்த அயோக்கியர்களும் இந்த மனுஷனும் ஒண்ணு கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கிடுங்க. அதை புரிஞ்சுக்கணும். இந்த விளக்கம் எதுக்குன்னா, இந்த அரசியல்வாதிகளுக்கு நல்லா தெரியும், பொதுமக்கள் கொஞ்சம் யோசிக்க தவறாக சிந்திக்கலாம்ல, அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. அன்பு சகோதரர்களே, இதே மாதிரி இன்னும் ஏகப்பட்ட அவதூறுகளை இவர்கள் பரப்ப இருக்கிறார்கள். இந்த வருமான வரித்துறை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இந்த ரெண்டு வழக்கிலுமே தளபதி அவர்கள் மேல எந்த தவறும் கிடையாது. அவர் நியாயமான மனுஷன், நாணயமான மனுஷன். அதனாலதான் தான் மேல ஒரு சேட்டப்பா நம்மளே இருக்கிறோம். நேர்மையாளர்களுக்கு தான் கோபம் வரும். தான் செய்யாத தவறுக்கு தான் மேல ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது கோபம் வரும், அதற்கு எதிராக பெருசா பொங்குவாங்க. ஆனா செஞ்ச தவறுக்கு நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னா ஓகே, இவ்வளவு தானே, சின்னது தானே, இதுலயே தப்பிச்சப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்குவாங்க. தளபதி அவர்கள் ஒதுங்கலை. காரணம் என்னன்னா அவர் தவறு செய்யலை அப்படிங்கிறதுனால தான். அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களை, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.